ஓம் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தர்யை நமக. 113வது ஸ்லோகம். இதில் 6 நாமாக்கள் அடங்கியுள்ளது. 553 முதல் 558 வரை. அக்ரகன்யா அச்சிந்திய ரூபா கலி கல்மஷநாசினி காத்யாயனி காலகந்திரி கமலாட்ச நிஷேவிதா. அக்ரகன்யா, அக்ரம், அக்ரம்னா முதலிலே எண்ணப்படுகிறவள். முதல், அக்ரம்னா முதல், அக்ரஜன் அனுஜன், அக்ரஜன்னா மூத்தவன், அனுஜன்னா இளையவன் அர்த்தம். இந்த ஸ்லோகம் சொல்லுவோம் காலம்பரை எழுந்தோன்னா கூட, கர அக்ரே வசத்தே லக்ஷ்மி கரமத்தே சரஸ்வதி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப கர அக்ரே, அக்ரே முதலில், முதலில் வசிப்பவள், முதலில் எண்ணப்படுபவள். அக்ர கன்யா, கன்யான நினைக்கப்படுபவள், எண்ணப்படுபவள். அம்பாள் தான் இந்த ஜீவகோடி அண்டங்கள் எல்லாத்துக்கும் அவள் தான் ஆதிசக்தியா இருக்கா அம்பாள். இப்போ முதல்ல இதெல்லாம் நினைக்கணும்னா அம்பாளோட ஞாபகம் தான் நம்மளுக்கு முதல்ல வரணும். அந்த எண்ணம் தான் வருகிறது. ஒரு குடும்பம்னு எடுத்துட்டா முதல்ல என்ன சொல்றோம்? அம்மா, அதுக்கு அப்புறம் தான் அப்பா. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். அப்புறம் மற்றவாளை அன்னையை பத்தி நினைப்பு வந்த அப்புறம் தான் அடுத்தவாளை பத்தி எல்லாமே நமக்கு நினைப்பு வரும். அப்போ எப்போ அன்னை வந்து முதன்மை பெறுகிறாள், அதே மாதிரி எல்லா இடத்திலையும் நிறைந்திருக்கின்ற அந்த அம்பாள் தான் எல்லாவற்றிலும் முதலாக இருக்கின்றாள். அவள் தான் முதலாக எண்ணப்படுகின்றாள். நரம் தேவர்கள், மனிதர்கள், தேவகணம், அசுரகணம், நரகணம், தேவகணம், அசுரகணம், எல்லா கணங்களுமே எல்லாம் அம்பாள்கிட்டேருந்து தான் தோன்றியது. இப்ப கணங்கள் எல்லாவற்றுக்குமே அம்பாள் தான் முதன்மையானவளாக இருக்கின்றாள். அதனால அவள் அக்ரகன்யா, எல்லாவற்றிலும் முதன்மையாக இருப்பவள். அச்சிந்திய ரூபா, சிந்தைனா எட்டுதல், அச்சிந்தியம்னா மனதுக்கு எட்டாதவள். ரூபா வடிவம், மனதுக்கு எட்டாத வடிவத்தை உடையவள். பிரபஞ்சத்துல அம்பாள் தான் நம்ம பார்க்கணும். இந்த பிரபஞ்சம் ஃபுல்லா அம்பாள் தான் வியாபிச்சிருக்காருன்னு பார்க்கிறோம். அம்பாளுக்கு இரண்டு விதமான நிலைகள். பார்வைக்கு எட்டாத அவ்யக்தம் வியக்தம் அப்படின்னு சொல்றோம். வியக்தம் பார்வைக்கு தோன்றி பார்வைக்கு தோன்றாமல் அதற்கு அப்பாலும் இருப்பவள். இப்போ சூரிய கிரகணம் பார்க்குறோம், நம்மளுக்கு வந்து இது அப்படியே பார்க்கும்போது கண்ணு அப்படி கூசி மறைக்கும். ஆனா ஒரு கண்ணாடியை வச்சு அதை பார்த்தோம்னா அதோட கிரணம் வந்து பக்கத்துல இருந்து 7 நிறங்களா பார்க்கிறோம். அப்ப எப்படி அது வந்து கண்ணுக்கு எட்டாத சூரிய கிரகணம் ஒரு இது மூலமா பார்க்கும்போது கண்ணுக்கு புலனாகக்கூடியதாக இருக்கின்றதோ, 7 நிறங்களாக இருக்கின்றதோ, அத மாதிரி அம்பாள் வந்து மனதுக்கு எட்டாத வடிவமாக இருக்கின்றாள். அப்பேற்பட்டவள் மனதால நம்மளால நினைச்சு பார்க்கவும் நம்மளோட வாக்குக்கும் அடங்கவாதவள். அவள் வந்துட்டு வாக்கால அவளை பத்தி சொல்றதும் வந்து நம்மளால இயலாது. அவ அப்பேற்பட்டவள். அதனால வந்து வாக்குனால நம்ம அவளை பத்தி சொல்லும் போது அது வந்து சிந்திய ரூபா. அப்போ வாக்குக்கும் மனதுக்கும் எட்டாதவளாக இருக்கின்றான் போது அச்சிந்திய ரூபா. நம்மளோட தோற்றத்துக்கு தெரிகிற அம்பாளோட பகுதி மிக சிறியது. அப்போ சக்தி அப்படிங்கிறதுனா அது எப்படி இருக்கு? ஜீவ கோடிகளா, அண்ட கோடிகளா, இல்ல பஞ்சேந்திரியங்களுக்கு எப்பேற்பட்டதா இருக்கு பாருங்க. அப்ப சிந்தனைக்கு அப்பாற்பட்டதாக சிவம் அப்படிங்கிற பெரும்பகுதி. அப்போ நம்மளுக்கு வந்து அது எப்ப தெரியும் அந்த சிவத்தை வந்துன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஒவ்வொரு நிலையிலயா கொண்டு போய் சிவனை எட்டணும். அந்த அகண்டாகார வெளியாக இருப்பவன் அப்படின்னு அங்க வந்து சக்தி வந்து சிவத்துல ஒடுங்கி இருக்கான்னு பார்த்தோம். அப்போ அப்பேற்பட்ட சிந்தனைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கக்கூடியவள் அச்சிந்திய ரூபா. கலி கல்மஷ நாசினி. கலி கல்மஷம் சொல்லுவோம், என் மனசுல கல்மஷமே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ கலியுகத்துல இந்த கல்மஷங்களை எல்லாம் வந்து அகற்றக்கூடியவள், அதை வந்து நாசம் செய்யக்கூடியவள் கல்மஷங்கள். நம்ம ஏற்கனவே பார்த்தோம்னா 4 யுகங்கள், 4 யுகங்கள்ல தர்ம தேவதைய ஒரு பசுவா சித்தரிச்சோம்னா, கிருத யுகத்துல அந்த தர்ம தேவதைங்கிற பசு 4 காலோட இருந்துதான். அப்ப அந்த காலத்துல அந்த யுகத்துல எந்த காரணத்தை முன்னிட்டும் தர்மம் வந்து ஒரு கொஞ்சம் கூட பிசகாம நேர் வழியில இருந்துதான். அடுத்தது திரேதாயுகம். திரேதாயுகத்துல தர்மம்ங்கிற பசு 3 கால் அதுக்கு. அப்போ அதர்மம் கால் பங்கு, தர்மம் அப்படிங்கிறது முக்கால் பங்குறதுனால அதுவும் பரவாயில்லாம இருந்தது. துவாபர யுகத்துல 2 கால் தான் அந்த தர்மம்ங்கிற பசுக்கு. அப்போ அது எப்படி இருந்தது? தர்மமும் இருந்தது, அதர்மமும் இருந்தது. நம்ம பாக்குறோம் துவாபர யுகத்துல அதர்மமும் தலை தூக்கிட்டு கௌரவர்கள் போர்லாம் செஞ்சா அதர்மங்கள் அசுரர்கள்லாம் இது பண்ணினா. அப்போ கண்ணன் வந்து தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காண்டி பகவத்கீதை உபதேசம் பண்ணி, அப்போ தர்மமும் அதர்மமும் ஒரு நிலையில இருந்தது எப்போதும், அதுல மாறி மாறி.
ஆனா கலியுகத்திலயும் அந்த பசு தர்மம், தர்மம்ங்கிற பசுக்கு ஒரே கால், அது வந்து நிற்க முடியுமா அந்த ஒரு கால்ல? அது ரொம்ப கடினம். அப்போ இந்த கலியுகத்துல அதர்மம் தான் தலையெடுத்து ஆடுகின்றது. அம்பிகை இடத்துல பக்தி செலுத்தி நம்ம இது பண்ணும்போது நம்மளுக்கு இந்த அதர்மத்தினால எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. பாவம் வந்து அவனை தீண்டவே தீண்டாது அந்த ஆத்ம சாதகனை. இப்போ அம்பாளோட உபாசகன் வந்து என்ன பண்றான், எளிதில் அவனுக்கு வந்து ஒரு முக்தி கிடைக்கிறது. முக்தி வந்து என்னதுன்னா, இந்த கலியுகத்துல கிடைக்கிற மாதிரி மத்த யுகங்கள்ல இந்த முக்திங்கிறது அவ்வளவு எளிதில கிடைக்காதுங்கிறா. ஏன்னா அதுல தர்மம் ஜாஸ்தியா இருக்கும்போது எல்லாமே தர்மவான்கள். இதுல வந்து நாமஸ்மரணை கலியுகத்துல அந்த நாமஸ்மரணை மூலமா அம்பாளை வந்து ஆராதனை பண்ணும் போது அவனுக்கு முக்திங்கிறது எளிதில கிடைக்கும் போது அது மற்ற யுகங்கள்ல அது அவ்வளவு சாத்தியம் இல்லைங்கிறா. அப்போ இந்த குறை நிலை இருக்கிறதுக்கு அம்பாள் வந்து இது கொடுத்துட்டுள்ள ஒரு சக்தி மிகுந்த நல்ல ஒரு சாதனமா பார்க்கப்படுகின்றது. அன்னை பராசக்தியிட்ட நம்ம மாறாத அன்பு வைக்கும் போது அவளுக்கு ரொம்ப எளிதாக மோட்ச சாம்ராஜ்யம்ங்கிறது கிடைக்குமா. அதனால அவள் வந்து கலி கல்மஷ நாசினி அப்படிங்கிற நாமாவால சொல்லப்படுகின்றாள். காத்தியாயனி, அடுத்தது காத்தியாயனி அப்படிங்கிற பெயர் கொண்டவள். காத்தியாயினி தெய்வம் வந்து பார்க்குறப்ப வெவ்வேறு வெவ்வேறு வடிவம் எடுக்கிறது. ஒவ்வொரு தெய்வமும் வந்து ஒரு திவ்யமான பிரகாசம் இருக்கு. அந்தந்த தெய்வத்துக்கு அது இதுக்குள்ள ஒரு பிரகாசம். அப்போ இந்த எல்லா தெய்வங்களும் பெற்றுள்ள அந்த பிரகாசத்தை வந்து அதை மொத்தமா கூட்டினோம்னா அந்த ஒளி பிழம்பாக இருக்கக்கூடியவள் தான் காத்தியாயினி. இப்ப காத்தியாயினி வழிபாட்டுலதான் எல்லா விதமான வழிபாடுகள் எல்லாமே அடங்கி இருக்கு. இந்த அகில அண்டங்கள் பார்த்தோம்னா ஸ்ரீசக்கரத்துல என்னெல்லாம் இருக்கு? ஓட்டியானம், காமரூபம், பூர்ணகிரி, ஜாலந்தரம் அப்படிங்கிற பார்க்குறோம். 4 பீடங்கள் இருக்கின்றது. இந்த 4 பீடங்களும் ஒவ்வொரு பீடத்துக்கும் அம்பாளோட அதிஷ்டான தேவதைகள் எல்லாம் இருக்கா. அந்த ஒவ்வொரு பீடத்திலையும் ஒவ்வொரு தேவதை இருக்கா. அதுல ஒரு மூர்த்தி தான் யாரு? காத்தியாயனி. அதனால அந்த ஒரு பீடத்துல இருக்கின்றவள் காத்தியாயனியாக நம்ம வந்து அவளை வழிபடணும் அப்படின்னு சொல்ற அந்த காத்தியாயனி எப்பேற்பட்டவள்னா அவள் காத்தியாயினி. நான்கு பீடங்கள் நம்ம பார்க்கிறோம். இந்த 4 பீடங்கள்லையும் மிக முக்கியமானது இந்த காத்தியாயனி அப்படிங்கிற சொல்ற தெய்வம்.
இந்த காத்தியாயனி அப்படின்னு பார்த்தோம்னா ஒட்டியான பீடத்துலதான் காத்தியாயனி, மூலாதாரத்துல காமகிரி, அநாகதத்துல பூர்ணகிரி, விசுக்தியில ஜாலந்தரம், ஆக்ஞா வந்து ஒட்டியானம். அப்போ காத்தியாயனீச்ச ஓட்யானே காமாக்கியா காமரூபகே பூர்ணேஸ்வரி பூர்ணகிரோ சண்டி ஜாலந்தரே ஸ்மிருதா அப்படின்னு காளிகா புராணத்துல சொல்றது. நாராயணியத்துல பார்த்தோம்னா அந்த கோபிகைகள்லாம் காத்தியாயினி விரதத்தை அனுஷ்டானம் பண்ணுவா. நம்ம அவ அப்பதான் வந்து காத்தியாயினி விரதத்தை அனுஷ்டானம் பண்ணி இது பண்ணும்போது ஆத்தங்கரையில் குளிக்கும் போது அந்த கோபிகளோட வஸ்திராபகரணம் நடக்கிறதெல்லாம் அதுதான். இப்ப அந்த காத்தியாயினி வந்து மிக முக்கியமான தேவதையா பார்க்கப்படுறா. அடுத்தது வந்து காலஹந்திரி. ஹந்திரி அப்படின்னா துடைப்பவள், காலத்தை துடைத்து தள்ளுபவள் அப்படிங்கிற அர்த்தம். நமக்கு எல்லா காலத்துக்கு உட்பட்டுதான் நாம எல்லாமே இருக்கோம் இல்லையா? காலம் தான் நம்மளுக்கு என்ன பண்றது, இன்னைக்கு போறது நாளைக்கு போறது, இன்னைக்கு கடந்துடுத்து இத்தனை வருஷம் போயிடுத்து அப்படின்னு சொல்றோம். அப்ப காலம் வந்து நம்மளோட வாழ்க்கையெல்லாம் அந்த காலம் தான் விழுங்கி கொண்டிருக்கின்றது. அப்போ அத்தகைய காலத்தை வந்து துடைத்து தள்ள வல்லவளாக அம்பாள் இருக்கின்றாளாம். அப்போ அந்த காலம் அப்படின்னு சொன்னோம்னா அது மரண ஸ்வரூபம்னு சொல்லலாம். அந்த உயிர்கள் உலகம் எல்லாம் அது வந்து அந்த கால ஸ்வரூபமா இருக்கிறது வந்து எடுத்து அது வந்து உண்கின்றது. அப்போ அப்பேற்பட்ட எல்லாம் வல்ல சக்தி மிகுந்த அந்த காலத்தையே அன்னை பராசக்தி துடைத்து தள்ளிவிடுகின்றாளாம். அத்தகைய அம்பாளை உபாசனை பண்ணும்போது அவளுக்கு வந்து இந்த காலத்தால கட்டுண்டு இருக்கிறது இல்ல, அந்த கால அதீதத்தை, காலத்தை மிஞ்சியவர்களாக அவர்களால் ஜெயித்தவர்களாக இருக்க முடிகின்றது. அம்பாளோட உபாசனையினால கிடைக்கிற வரப்பிரசாதம் இது. அப்ப காலகந்திரி, காலனை துடைத்து தள்ளுபவள், காலத்தை துடைத்து தள்ளுபவள். கமலாட்ச நிஷேவிதா. அடுத்த நாம கமலாட்ச நிஷேவிதா அப்படின்னு பார்க்கலாம். 558வது நாமா. கமலாட்சன் யாரு? விஷ்ணு. கமலாட்சன் அப்படின்னா விஷ்ணு. விஷ்ணுவால நன்கு வழிபடப்பட்டவள், சிறப்பாக வழிபடப்பட்டவள். விஷ்ணுவுக்கு எத்தனையோ நாமங்கள், சகஸ்ர நாமங்கள் பார்த்திருக்கோம். அதுல கமலாட்சன்கிற நாமாவும் ஒன்று. தாமரை கண்ணன். கமலம்னா என்னது? தாமரை, அட்சம்னா கண்கள். தாமரை கண்ணன் அப்படிங்கிறது கமலாட்சன். கண்ணன் அப்படிங்கிறது அழைக்கப்படுறான் அவன் தான், கண்ணன் தான். அப்பேற்பட்ட கண்களை அழகுடையவனால கண்ணன். ஞான ஸ்வரூபம். கண்ணு வந்து என்னதுன்னா நம்மளுக்கு கண்ணை முதல்ல பாக்குறதுக்கு அதுதான் எல்லாத்தையும் பாக்குறது கண்ணு. இகம் பரம் இரண்டும் வந்து அவனுடைய கண்ணுக்கு, யாருக்கு? விஷ்ணுவுடைய கண்ணுக்கு எல்லாமே தெரியும். இப்போ அன்னை பராசக்தி என்னைக்குமே உபாசனைக்கு உரியவள். அதனால என்ன பண்றாருன்னா கமலா கண்ணன் மகிழ்வோடும் உள்ளன்போடும் ஊக்கத்தோடும் அம்பாளை பூஜித்து கொண்டே இருக்கின்றாராம். அப்போ உபாசகன் ஒருவனுக்கு உபாசனா மூர்த்தியின் அந்த விபூதிகள் எல்லாமே சொந்தமாகிடுமா. ஏன்னா அவன் அம்பாள் வந்து அவனுக்குரியவளா மாறிடுவா. அதனாலதான் அந்த விபூதிகள் எல்லாமே, அதனால அந்த அம்பாளை உபாசனை பண்ணும்போது அந்த உபாசனா மூர்த்தியோட விபூதிகள் எல்லாமே அந்த உபாசகனுக்கு சொந்தமாக மாறுகின்றது. கமலாட்ச நிஷேவிதா. அடுத்த நாமா அடுத்த ஸ்லோகத்தில் அமைந்திருக்கின்றது. 114வது ஸ்லோகம். தாம்பூல பூரித முகி தாட்டிமி குசும பிரபா மிருகாட்சி மோகினி முக்யா பிரிட்டானி மித்ரரூபிணி. இந்த ஸ்லோகத்துல 7 நாமாக்கள் அடங்கியுள்ளது. இதை பார்க்கலாம் இப்பொழுது. தாம்பூல பூரித்த முகி, தாம்பூலம் நிறைந்த இனிய வாயை உடையவள். ஏற்கனவே நம்ம சௌந்தர்யலகரியில பார்த்தோம் அம்பாளோட இதுலயே முதல்ல பார்த்தோம். அவளோட வாயில தரிச்சுட்டு இருக்கிற அந்த தாம்பூலம் கற்பூர பீட்டிகா மோதா சமாகர்ஷி திகந்திரா, எல்லா திசையும் நிறைக்கிறத ஆகர்ஷிக்க கூடியதாக அவளுடைய தாம்பூலத்தின் வாசனை அவ்வளவு சிறந்ததாக இருக்கின்றது. சௌந்தர்யலகரி அவளோட மகிமை அதை பத்தி சொல்லியிருக்கா. தாம்பூலம் வந்து அப்பேற்பட்ட மகிமை வாய்ந்தது. இப்ப தாம்பூலம் நிறைந்த இனியை வாயை உடையவள். தாம்பூலம்ங்கிறது நம்ம எல்லா ஒரு மங்களகரமான விசேஷத்திலையும் கொடுக்கக்கூடியது தாம்பூலம். இப்போ எந்த இடத்துல ஒரு இனிமை இருக்கோ அங்கெல்லாம் வந்து தாம்பூலம் வழங்கப்படுகின்றது. எங்கெல்லாம் இகலோக வாழ்வு இனிது நிறைவேறுகின்றதோ, எதன் வாயிலாக எதன் மூலமாக மக்கள் வந்து அமைதியை அடைகிறாளோ இன்பத்தை பெறுகிறார்களோ அங்கெல்லாம் வந்து அன்னையோட சாநித்தியம் பரிபூர்ணமா இருக்காம். அதனால தான் அந்த இடத்துல எல்லாம் தாம்பூலம் வந்து கொடுக்கப்படுகின்றதாம். அதனால அம்பாள் தாம்பூல பூரித்த முகி அப்படின்னு அந்த தாம்பூலத்தினால இனிமையான வாயை உடையவள். அவளோட அந்த தாம்பூலம் அவ்வளவு மகிமை வாய்ந்தது. அவளோட தாம்பூலத்தை உமிழ்ந்ததுனால தான் நிறைய கவிகள்லாம் வந்து கவி பாடுற திறமை பெற்றிருக்கா. அடுத்தாப்புல நம்ம பார்க்கலாம் சொல்ற அந்த மூக பஞ்சசதியில கூட அந்த இதுதான் அம்பாளோட தாம்பூலத்தினால தான் அவருக்கு வந்து அந்த ஊமைக்கு பேசக்கூடிய அது வந்து நம்ம பின்னால கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம் அந்த ஸ்லோகம் ஆரம்பிக்கும் போது. ஆனா அந்த தாம்பூலத்துக்கு அவ்வளவு மகிமை உண்டு அம்பாளோட தாம்பூலத்துக்கு. அடுத்தது தாட்டிமி குசும பிரபா. தாட்டிமி அப்படின்னா மாதுளை பூ. மாதுளை பூவை போல அழகான அழகு செந்நிறம், அதைத்தான் சொல்றது அபிராமி பட்டர் சொல்லுவார், மாதுளம் பூ நிறத்தாளை அப்படின்ப. அப்போ அம்பாளோட இயற்கையில வந்து அம்பாளோட அழகை பார்க்க எங்கெல்லாம் அழகு இருக்கோ அங்கெல்லாம் அம்பாளோட நம்ம சாநித்தியத்தை பார்க்கலாம்.
ஒவ்வொரு பொருள்லையும் ஒரு அழகு இருக்கு. அந்த அழகை வந்து எல்லாருக்கும் வந்து அனுபவிக்கக்கூடிய திறமை இருப்பதில்லை. காண்பதெல்லாம் எல்லாவற்றிலும் ஒரு அழகு. அதான் சொல்ற மாதிரி கருப்பு அது ஒரு அழகு, ஒரு காந்தல் அது ஒரு ருச்சி சொல்ற மாதிரி எல்லாத்துலயும் அழகுங்கிறது இருக்கு. அது காண்பவர்களோட கண்ணோட்டத்தை பொறுத்திருக்கிறது. எல்லாருக்கும் அது அந்த அழகு தெரிவதில்லை. இப்போ இந்த மலர்களை பார்த்தோம்னா அப்பேற்பட்ட அழகா இருக்கும். அதெல்லாம் அம்பாளோட சொரூபமா பார்த்தோம்னா அவை வந்து கடவுள் சாநித்தியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. பூ பறிக்கும் போதே நம்ம வந்து நகத்தால இது பறிக்க கூடாது. நம்ம வந்து நகைக்கண் படாம பூவை பறிச்சு அன்றலர்ந்த மலர்களை தான் பறிச்சு நம்ம வந்து பூஜைக்கு எடுத்துக்கணும். குறைபாடு உள்ள பூ, அழுகல் பூ இதெல்லாம் நம்ம வந்து விளக்கிடணும். அப்போ இந்த மலர்களை அது அம்பாளோட நாமத்தை சொல்லிட்டே பறிக்கும் போது அது அந்த இன்னும் கொஞ்சம் கூட சாநித்தியம் பெற்றதாக இருக்கின்றது. மாதுளை பூவை வந்து அம்பாளோட முன்னால சமர்ப்பிச்சு அதனோட அழகை ரசித்து நம்ம தியானம் பண்ணும்போது அம்பாளோட அழகையும் சாநித்தியத்தையும் நம்ம அதை போற்றுகின்றவர்களாக மாறுகின்றார்களாம். அப்பேற்பட்டவள் தாடிமி குசும பிரபா மிருகாட்சி. மிருக அட்சி, மிருகம்னா மான், மானின் கண்களை போன்ற கண்களை படைத்தவள் மிருக அட்சி. அம்பாளோட கண் பார்வை எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்றது. அம்பாள் ஒரு இடமும் பார்க்கலைன்னு நினைக்கக்கூடாது. அவளோட பார்வை, அவளோட முகம் எண்ணற்ற முகங்களை கொண்டவள், அதனால எண்ணற்ற கண்களை கொண்டவள். அவளோட கண்கள் பார்க்காத இடமே இல்லை. அதனால தான் அவள் எங்கும் நிறைந்திருப்பதனால, விசாலமா பறந்திருக்கிறதுனால விசாலாட்சி. அப்போ தன்னோட நம்மளுக்கு உள்ள ஆசைகள் எல்லாம் அவள் அந்த கண்கள் பார்வை, கண்ணோட கடைக்கண் பார்வையினாலேயே நிறைவேற்றி வைக்கிறதுனால அவள் காமாட்சி. காமம்னா நம்மளோட எண்ணங்கள், ஆசைகள். அந்த ஆசைகளை எல்லாம் பூர்த்தி பண்ணி வைக்கிறா கண்களாலேயே. அதனால அவள் காமாட்சி. இமைக்காத கண்களை உடையவள். அதனால அது என்னது, மீன் கண்களை இமைக்கவே இமைக்காம தன்னோட குஞ்சுகளை பாதுகாக்கும். அது மாதிரி மீன் ஆட்சி உயிர் வகைகளை எல்லாம் கண்களை இமைக்காம காத்துட்டு வரா. அப்போ இந்த மூன்று இதுலயும் பார்த்தோம்னா அம்பாளோட பேருண்மை, அவள் எப்பேற்பட்ட கருணை நிறைந்தவள், என்னெல்லாம் சிறப்பு வாய்ந்தவள்ங்கிறது சொல்லப்படுகின்றது. அப்போ இந்த மானோட பார்வையில எப்படி இருக்குமானா இனிமை, தூய்மை, வசீகரம் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் அம்பாளோட கண்கள்லயே அமைந்திருக்கின்றது. அப்போ நம்ம மான் வந்து மருண்ட கண்களால் அப்படி பார்க்கறதுன்னா அதை பார்க்க பார்க்க நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்போ திருஷ்டி அப்படிங்கிற இதனால நம்ம என்ன பண்றோம், நம்மளையே மறந்துடுறோம். அதோட கண்ணை அழகா பார்க்க பார்க்க சுற்றுப்புற சூழ்நிலையை மறந்து அதையே ரசிச்சுட்டு இருப்போம். அப்போ சிறிது நேரம் என்ன பண்றோம், நாம் வேறு அந்த மான் வேறு அப்படிங்கிற நிலைமையே நம்மளுக்கு மறந்துடும். அப்போ இத வச்சு என்னதுன்னா என்ன தெரிய வருதுன்னா, அன்னை பராசக்தியோட பாங்கு அத்தகைய தான். அவளுடைய பார்வைக்கு நம்ம இலக்காயிட்டோம்னா அந்த ஜீவர்கள் வந்து அப்படியே அம்பாளோட பார்வையினால ஈர்க்கப்பட்டு அவளோட பரபோதத்திலே திளைத்து விடுகின்றனர். அவ அதுல ஒன்றுபட்டு விடுகின்றனர். அவளுடைய பார்வை உயிர் வகைகளுக்கெல்லாம் பரமானந்தத்தை ஊட்டுபவையாக இருக்கின்றது. நாம் பார்க்க பார்க்க நம்மளுக்கு தெவிட்டாதாக ஆனந்தத்தை அளிப்பதாக இருக்கின்றது. அதனால நம்மளோட உலக வாழ்க்கை எல்லாம் என்ன பண்றதா இனிமையாக நிறைவேறுகின்றது. அதுதான் இந்த நாமத்தோட உட்பொருளாக பார்க்கப்படுகின்றது, மிருக ஆட்சி. அடுத்தது மோகினி. மோகினி 562வது நாமா. மோகம் அடையும்படி செய்யக்கூடியவள் அவள். இப்போ நம்ம எல்லாத்துலயும் ஏதோ ஒரு விதத்துல காமத்து வசப்படுறோம் இல்லையா, அதுல கட்டி வைக்கவல்ல கவர்ச்சி படைத்தவர்கள் பெண்கள் எத்தனை பேர் இருக்கா. அவ எல்லாருமே எப்படின்னா அன்னை பராசக்தியினோட அந்த அருள்னால அவளுக்கு கிடைக்கப்பெற்ற தோற்றங்களா அது வந்துட்டு. அப்போ அம்பாள் வந்து என்ன ஜெகன்மோகினி, இந்த உலகத்தையே மோகிக்க செய்யக்கூடியவளாக இருக்கின்றாள் ஜெகன் மோகினி. அவளோட மோக வலையில அகப்பட்டுண்டு நாம எல்லாம் என்ன பண்றோம், இந்த இகலோக இன்ப காட்சியில நம்மளை மறந்து அந்த பரக்காட்சியை மறந்துட்டு இந்த இன்ப காட்சியிலேயே மயங்கி இருக்கோம் நாமெல்லாம். அப்போ அம்பாளோட ஒரு அம்சமான அந்த மோகன சக்தி உயிர்கள் எல்லாற்றையும் என்ன பண்றது, இந்த பிரபஞ்ச மோகத்துல மூழ்கடிச்சுட்டு இருக்கு. அப்போ அவளுடைய அனுகிரகம் இல்லாதவர்களுக்கு அந்த மோக வலையை தாண்டி அப்பால் போவதுங்கிறது முடியாததாக இருக்கும். அந்த மோகத்தை தொள்ளி தொடக்கணும்னா அம்பாளோட அனுகிரகத்தை நம்மளுக்கு கிடைக்கணும். அப்போ எல்லா நேரத்திலையும் தன்னுடைய சர்வ காலமும் எல்லா விதமான விபூதிகளோடு இருக்கின்ற இந்த அம்பாள் எல்லா இடத்துலையும் மோகினியாக காட்சி கொடுக்கின்றாள். சில பேர் பார்க்குறோம், இந்த காமத்துல வசப்பட்டு வாழ்வையே இழக்கிறவா எத்தனை பேர் இருக்கா, அந்த மோகத்திலேயே அடிமைப்பட்டு இருப்பா. சில பேர் அந்த இதுலெல்லாம் அகப்படாம மேல் நிலையை அடைவா. அப்போ மோகினியா இருக்கின்ற இந்த பெண்பால் ஒருத்தியை சந்திக்கும் போதும் என்ன பண்ணணுமா, தன்னை ஒரு குழந்தையாக பாவித்து கொள்ள வேண்டும். அப்போ அன்னை பராசக்தியோட சொரூபமா அந்த அழகை பார்க்கணும். அதனால அந்த மோகினியோட மோக வலையிலேருந்து மீள்வதற்கு இது வந்து ஒரு சிறந்த உபாயமாக சொல்லப்படுகின்றது. அடுத்த நாமா முக்கியா, 163வது நாமா முக்கியா. முக்கியா அப்படின்னா அனைத்துக்கும் முதல் காரணம், அவள் தான் முக்கியமானவள், முதற் காரணமாக இருப்பவள், மூல பிரகிருதி. அந்த முதற் காரணமாக உள்ள அந்த மூல பிரகிருதி தான் முக்கிய பிராணன்.
அப்போ பிரளய காலத்துல எப்படி இருக்கா? தோன்றா நிலையில இருக்கிறா. சிருஷ்டி உருவெடுக்கும் போது முதன் முதல்ல தோற்றத்துக்கு வருவது யாரு? ஹிரண்ய கர்ப்பன். நாராயணத்துல நம்ம படிச்சிருக்கோம் இந்த ஹிரண்ய கர்ப்பன். இந்த சொல்லு வந்து பிரம்மாவை குறிக்கிறதா இருக்கு. அப்போ இப்படி தோற்றத்துக்கு வந்துள்ள முதல் மூர்த்தி யாரு? அந்த ஹிரண்ய கர்ப்பன் அனந்த கோடி மூர்த்திகளாக வடிவெடுக்கிறானாம். இதற்கு எல்லாம் அம்பாள் தான் மூல காரணம், முதற் காரணம். இந்த பிரபஞ்ச காட்சி அப்படிங்கிறது வந்து நம்ம அதை புறக்கணிக்கிறதோ இல்ல பரக்காட்சியை வந்து நம்ம பாவனை செஞ்சு அம்பாளை தியானிக்கிறதோ அது வந்து நம்மளோட ஆத்ம சாதனத்தால மட்டும்தான் முடியும். அன்னை பராசக்தி தான் இந்த மாய பிரபஞ்சத்துக்கு எல்லாம் மூல காரணம், முதற் காரணமாக இருக்கின்றாள். அப்போ அம்பாளை நினைக்கும் போது இந்த பிரபஞ்ச காட்சி எல்லாம் நம்மளுக்கு மறைந்து என்ன பண்றோம்? அம்பாளோட ஸ்வரூபத்துல ஈடுபடும் போது இந்த பிரபஞ்ச வாழ்க்கையிலேருந்து விடுபட்டு அந்த பரபோதத்துக்கு அடைய முடியும், அதை நம்ம அடைய முடியுங்கிறதா இந்த முக்கியா அப்படிங்கிற நாமாவோட சிறந்த கருத்தாக இருக்கின்றது. அடுத்தது மிருடானி. மிருடன் யாரு? பரமசிவன். பரமசிவனுக்கு பேர் மிருடன். பரமசிவனுடைய பத்தினியாக மிளிர்பவள் மிருடானி இருக்கின்றவள். சிவம் அப்படின்னாலே மங்களத்தை கொடுக்கக்கூடியவர். அப்ப இந்த பரமசிவன் உயிர்கள் எல்லாத்துக்கும் இன்பத்தை அளிக்கின்றார். நம்ம எல்லாம் என்ன பண்றோம்? அந்த மூன்று குணங்கள்ல கட்டுண்டு நம்ம இருக்கோம். அதுல சத்துவ குணம் மேலோகும் போது அப்போ நம்மளுக்கு அந்த இன்பம் கிடைக்கும். அத்தகைய சத்துவ குணமாக வடிவெடுத்திருப்பவர் வந்து சிவனார். பிரிட்டன் என்றால் என்ன பண்றாருன்னா உயிர்கள் எல்லாவற்றிற்கும் இன்பத்தை கொடுக்கின்றவர் என்று பொருள்படும். அப்போ அந்த செயலை இந்த அம்பாளும் செய்வதனால பிரிட்டானி அப்படிங்கிற நாமாவால அவள் போற்றப்படுகின்றாள். நம்மளுக்கு தெரியும் சிவன் வேறு சக்தி வேறு இல்லை இல்லையா? சிவனை சிவசக்தியாதான் அப்படிங்கிறது இது நம்மளுக்கு இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கணும். இத இன்பத்துல வந்து நம்ம அந்த ஒருத்த தழைச்சின்னு இருக்கும் போது அதே இன்பத்திலேயே அவன் அதுலயே இருந்தான்னா அவன் என்ன நிலைக்கு போயிடுவான்? கீழான நிலைக்கு போயிடுவான். ஆனா அந்த இன்பம் வந்து அம்பாளோடனால கிடைச்சது, அப்பேற்பட்ட மகிமைன்னு அதை நினைச்சுண்டு அதை வந்து அம்பாளோட ஸ்வரூபமா நம்ம பார்த்தோம்னால் நமக்கு வந்து மேன்மையான நிலைமை அடைகின்றார்கள் அந்த ஆத்ம சாதகர்கள் அப்படின்னு சொல்றா. அதனால மிருட்டானி. அடுத்த நாம மித்ர ரூபிணி. மித்திரன் நண்பன் நம்ம சொல்லுவோம். மித்திரன் அப்படின்னு சொல்லும் போது அப்போ அன்பு வடிவம். மித்திரன்னா ஃப்ரெண்ட்லி அப்படின்னு சொல்றோம். நம்ம ஃப்ரெண்ட்லியானா அன்பு, அன்பு வடிவங்களாக இருப்பவள்.
அப்போ நம்மளுக்கு வந்து பகைவர்கள்லாம் என்ன பண்ணுவா, நம்மளுக்கு வந்து ஒரு துன்புறுத்துவா, தடைகள்லாம் போடுவா, எந்த காரியம் செஞ்சாலும் நம்மளை வந்து தாக்குவா. எல்லாம் இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், அதெல்லாம் சமாளிக்கிறதுக்குள்ள ஒரு சக்தி வேணும். இந்த சக்தியை அம்பாள் கொடுக்கறதுனால நம்ம அதுலேருந்தெல்லாம் மீண்டு வந்துடுறது, ஒரு மீள்றதுக்குள்ள ஒரு நம்மளுக்கு ஒரு உபாயத்தை கொடுக்குறா இல்லையா, அது வந்து சிறந்த பயிற்சி நமக்கு இதெல்லாம். அப்போ சத்துருக்கள் நம்மளுக்கு இருப்பா. நம்ம உலகத்துல நம்மளுக்கு எதிரி யாராவது எதிரி எல்லாருக்கும் நம்ம வந்து நல்லவாளா இருக்க முடியாது. யாரோ ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு விதத்துல நம்மளை வந்து எதிரியா பாவிப்பா. ஆனா நம்மளுக்கு மித்திரர்களும் இருப்பா, சத்துருக்களும் இருப்பா, மித்திருக்களும் இருப்பா. அப்போ அன்பே வடிவான அந்த மித்திருக்களோட நம்ம வந்து ஃப்ரெண்ட்லியா அவளோட இருக்கும்போது நம்மளுக்கு வந்து இன்பம். நம்மளுக்கு எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னா எல்லாத்தையும் என்ன பண்ணுவாள், நட்புங்கிறது என்னதுன்னா நம்மளை வந்து எல்லா வித ஆபத்துக்களிலிருந்தும் கை தூக்கி விடுபவன், அதான் நட்பு. அப்போ நம்மளுக்கு அது அப்போ இன்பம் இருக்கும். இந்த ஆபத்துக்கள்லாம் போயாச்சுன்னா நம்மளுக்கு சந்தோஷம் கிடைச்சிடும். அப்போ நம்மளுக்கு வந்து சத்துருக்களும் இருப்பா. அப்போ உள்ளன்பா இருக்கிறவாளை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அவளை விட்டு பிரியணும்னா மனசு ரொம்ப வருத்தப்படும். நம்ம அவளை விட்டு பிரியறதுக்கே மனசு வராது நமக்கு, உன்னை விட்டு போறதுக்கே மனசு வரல, இங்கேயே இருந்துடலாம் போல இருக்கு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ இந்த அன்பானவர்களா இருக்கும் போது இனிமையா இருக்கும் வாழ்க்கை. அப்போ அத்தகைய இனிமையானவர்களின் ஸ்வரூபமாக அம்பாள் இருக்கின்றாள். அதான் மித்ர ரூபிணி. இப்போ சூரியன் எடுத்துட்டோம்னா அது ஆண்பாலாவும் எடுத்துக்கலாம், பெண்பாலாவும் எடுத்துக்கலாம். அப்போ அதற்குரிய பெயர்கள்ல யாருக்கு, சூரியனுக்கு ஒரு பெயர் மித்ரன், மித்ரா, மித்ரா நமக, ரவையே நமக, காய நமக, அர்க்காய நமகன்னு சொல்லுவோம் சூரியனுக்கு வந்து. இப்போ சூரியனோட சாநித்தியம் நம்மளுக்கு வேணும். ஒரே மழையை பெஞ்சிட்டு இருந்ததுன்னா சூரிய ஒளி இல்லைன்னா இந்த உலகத்துல நம்மளுக்கு எல்லா விதமான இதுவும் வரும். மழையே பெஞ்சிட்டு இருந்தா துணி காயாது, வெளியில போக முடியாது. அப்போ சூரியன்கிறது நமக்கு எப்பேற்பட்ட மித்திரனா இருக்கார் இல்லையா? சூரியனை விரும்பாதவா கிடையாது. அப்போ அத்தகைய சூரிய தேவதையோட ஸ்வரூபமா அம்பாள் இருக்காள். இப்ப சூரியனை போற்றுவதும் வந்து அம்பாளை போற்றுவதும் ஒன்று அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம் நாம. சங்கரர் ஏற்கனவே 6 மதங்கள் ஷண்மதம் ஸ்தாபிச்சதுல என்னது, சூரியனை கௌமாரம் எல்லாம் சொல்றோம், சாக்தம், காணாபத்தியம், சைவம், வைஷ்ணவம் எல்லாம் சொல்லும் போது அதுல சொல்றோம் சூரிய பகவானோடையும் ஒரு இது இருக்கு, அதையும் நம்ம இது கும்பிடுறோம்.
சௌரம் அப்படின்னு சொல்றது வந்து சூரியனோட இது. சௌரம் கௌமாரம் சொல்றோம். கௌமாரம் முருகன், காணாபத்தியம் கணபதி, அம்பிகை சாக்தம்ங்கிறது அம்பாள் வழிபாடு, சிவன் சைவம், அடுத்தது விஷ்ணு வழிபடுறது வைணவம். அப்போ ஷண்மதங்கள். அப்போ இந்த சௌரம் அப்படின்னு சொல்றது சூரியன். அப்ப இந்த சூரியனை வழிபடுறது அம்பாளை வழிபடுவதற்கு சமானமாகும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இதுவரைக்கும் நாம கிட்டத்தட்ட 564 நாமாக்கள், 565 நாமாக்கள் பார்த்திருக்கின்றோம். நாம 113 ஸ்லோகமோ 14 ஸ்லோகமோ பார்த்தாச்சு இது வரைக்கும். நாம அடுத்தது அடுத்த இதுல பார்க்கலாம். நாம அடுத்த கிளாஸ்ல 114 ஸ்லோகங்கள் பார்க்கப்பட்டிருக்கின்றது. அடுத்தது 115வது ஸ்லோகத்திலேருந்து அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.